ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ஏழாவது நாள் tomato rice தான் பார்க்க போகிறோம். தக்காளி சாதம் தான் பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஹீட்டாகி வந்ததுக்கப்புறம் கால் ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் உளுந்து, கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது ஓரளவு வதங்கி வந்ததுக்கப்புறம் பூண்டு பல் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பூண்டு பல் எடுத்து தட்டி சேர்த்துக்கோங்க. கல்லில் தட்டி சேர்த்துட்டு இதையும் ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். ரெண்டும் வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த ரைஸ் செய்கிறதுக்கு நான் ரெண்டு பெரிய தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சு இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஓரளவு வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த டயத்தில் சாதத்துக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த டயத்தில் நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வந்துடும். ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இந்த மாதிரி வந்துடும். இந்த டயத்தில் மறுபடியும் எடுத்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த சாதத்துக்கு தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு குழஞ்சி வந்ததாக தான் நல்லாயிருக்கும். நல்லா குழஞ்சி வரட்டும். இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது ஓரளவு வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகம் வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். போனதுக்கப்புறம் இந்த டயத்தில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க தண்ணி. இந்த அளவு சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது நல்லா வற்றி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ட்ரை ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம சாதத்தை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வற்றி வந்துருச்சு. இந்த டயத்தில் ஒரு கப் அளவு வேக வச்ச ரைஸ் இதில் சேர்த்துக்குவோம். ஒரு கப் அளவு வேக வச்ச சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோடு சேர்றது மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. சாதம் இந்த மசாலாவோடு சேர்றது மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு முப்பது செகண்ட் கைவிடாமல் இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு tomato rice. சிம்பிளாக டேஸ்ட்டாக ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம ரெடி பண்ணிடலாம். இதுக்கு சைடிஷ் கூட தேவையில்லை. தயிர் பச்சடி வச்சு அப்படியே சாப்பிட்றலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.